இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு மேடையின் முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரின் பெயரையும் நான் குறிப்பிட்டால் அதுக்கே ஒரு ஒம்பதரை மணி ஆயிரும். அவ்வளோ பெரிய ஜாம்பாவான்கள் எல்லாம் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள். இந்த கவிக்கோ மன்றத்திற்கு இது போன்ற நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்வது இதுதான் முதல் முறை. அதுவும் தமிழ்நாடு பாடநூல் கழகத்தின் தலைவராக பொறுப்பேற்ற பின் தான் இந்த மன்றத்துக்கு நான் வரணும் அப்படின்னு அப்பாஸ் வந்து இந்த பொறுப்புக்கு எனக்கு கிடைத்தவுடன் இந்த இடத்துக்கு கூப்பிட்டுருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு சிங்கப்பூருக்கு முதன்முறையாக என்னுடைய வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தை எனக்கு ஏற்படுத்தி தந்து, வெளிநாட்டிலும் நம்ம பட்டிமன்றத்தை கேட்பாங்களா அப்படின்னு நாங்கள்லாம் ஏங்கிக்கிட்டு இருந்த சமயத்தில் சிங்கப்பூர் உள்ள அரங்கில் இண்டோர் ஸ்டேடியத்தில் கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் பேர் அடங்கிய ஒரு கூட்டத்தில் என்னுடைய பட்டிமன்றத்தையும் பாட்டு மன்றத்தையும் நடத்தி எனக்கு உலக புகழை பெற்று தந்தவர் எனது அருமை சகோதரர் முஸ்தபா அவர்கள். அவருடைய திருக்கரங்களால் முதல் ஃபாரின் நிகழ்ச்சி. அந்த ஃப்ளைட்டில் நான் ஏர் இண்டியா ஃப்ளைட்டில் டிக்கெட் போட்டு கொடுத்தாரு. ஃப்ளைட்டு போய் இறங்கி சிங்கப்பூரில் இறங்க போச்சு. ரெண்டு ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் ஆகும்னு அறிவித்தாங்க. ஆனால் ரெண்டரை மணி நேரத்தில் போயிடுச்சு. எல்லாம் எந்திரிச்சு பைலட்டு கை தட்டினாங்க. ஆஹா, ரெண்டரை மணி நேரத்தில் சிங்கப்பூர் கொண்டு வந்துட்டார், வாழ்க பைலட், ஹெப்பி புரே டு பைலட் அப்படின்னு கத்துனாங்க. இறங்குறப்ப நான் பார்க்குறேன் முள்ளு செடியெலாம் இருந்துச்சு. சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் முள்ளு செடியா? நான் பிறப்பிட்டு அதே இடம் மாதிரியே இருக்குது. ஃப்ளைட்டு பிறப்புறப்ப ஒருத்தன் அந்த செவுத்தில் உட்காந்துருந்தான், அவன் அங்கேயே தான் இருந்தான். எங்கே இறக்கிட்டு இருக்கான்னா சென்னையில் இறக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய முதல் பயணம். திரும்ப ஏன்னா ஃப்ளைட்டில் கோளாறுன்னு திரும்ப இறக்கிட்டாங்க. அடியில் ரெண்டு பேர் உட்காந்து ரிப்பர் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவங்க ரிப்பர் பண்ணி திரும்ப எடுத்துகிட்டு போய் உயிரோடு கொண்டு போய் சேர்ப்பாங்களான்னு ஒரு பயம். திரும்ப மூணு மணி நேரம் கழித்து பரப்பிட்டு அந்த சிங்கப்பூருக்கு எங்களுடைய பயணத்தை நாங்கள் மேற்கொண்டோம். அப்படி ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க பயணம். அந்த பயணம் முடிந்து எனக்கு அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை ஏற்படுத்தி அன்று முதல் இன்று வரை எங்கள் குடும்பத்தில் ஒரு மூத்த சகோதரனாக இருப்பவர் எங்கள் அருமை அண்ணன் முஸ்தபா. அவர் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த ரஹமத் மேல்நிலைப் பள்ளிக்கு பல முறை நான் போய் பேசியிருக்கிறேன். இங்கே எல்லாருடைய படமும் எதுக்காக போட்டிருக்காங்க அப்படின்றத கொஞ்ச நேரம் நான் யோசனை பண்ணி பார்த்தேன். இந்த நிகழ்ச்சிக்கு பேச வர்றவங்க எதுவுமே தயார் பண்ணாமல் வந்துட்டாங்கன்னா இந்த ஒவ்வொரு படத்தை பற்றியும் கொஞ்ச நேரம் பேசினாலே வண்டியை ஓட்டிடலாம். அதனால தான் முஸ்தபானே விவரமாக அவ்வளோ பேர்த்து படத்தையும் இங்கே வச்சுருக்காரு. யார் யாருக்கு யாரை பிடிக்குமோ அவங்கள பற்றி பேசியே ஓட்டிடலாம். இப்போ நான் இவரில் தொடங்கி தொடங்கினேன்னு வச்சுக்கோங்க, ஒரு மூணு மணி நேரம் என்னால் சிறப்பு சொற்பொழிவு ஆற்ற முடியும். அப்படிப்பட்ட படங்கள் ஒன்று ஒன்று. கவிஞர் காமு ஷெரீஃபோட படம், அவருடைய பாட்டு எப்படி இருக்கும்னா, வானில் முழு மதியை கண்டேன், வனத்தில் ஒரு பெண்ணை கண்டேன், வான முழு மதியை போலே மங்கை அவள் வதனம் கண்டேன், வானில் முழு மதியை கண்டேன், வனத்தில் ஒரு பெண்ணை கண்டேன். அந்த தனியாக போகிற பெண்ணை பற்றி எழுத சொன்னால் காமு ஷெரீஃப் ரொம்ப அழகாக எழுதுவார். ஏரி கரையின் மேல் அன்னைக்கெல்லாம் லவ் பண்ணுறவங்களுக்கு இந்த பாட்டு அவ்வளவு ஒரு தேவாமிர்தம் மாதிரி. லவ் பண்ணுற ஆளுக பூரா அந்த ஏரிக்கரையில் போகிற பெண்ணை பார்த்து பாடுற பாட்டு ரெக்கார்டில் போட்டு லவ் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட பாடல்களை எழுதிய காமு ஷெரீஃபு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அரசியல் தலைவர்களில் தோழர் பா ஜீவானந்தம். ஏன் அவரை பார்த்தோன்னே இந்த இடத்துல ஒரு சம்பவம் எனக்கு ஞாபகம் வருது. அவருடைய மகன் ஜீவா மணிக்குமார், அவருடைய பேரன் பேரும் ஜீவானந்தம். இன்றைக்கி அந்த ஜீவா மணிக்குமார் தாம்பரத்தில் இருக்கார், ஜீவாவோட மகன். அவருடைய பேரன் வந்து ரெண்டு கால்களும் இயங்க முடியாத போலியோவில் அட்டாக் ஆனவர். அவர் பேர் ஜீவானந்தம். எம்ஏ பிஎட் படிச்சிருக்காரு. அவருக்கு அரசாங்கத்தில் ஒரு பணி கேட்டு முதலமைச்சருக்கு விண்ணப்பம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அரசாங்கத்தில் உங்களுக்கு பணி தருவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. உடனே முதலமைச்சர் எங்கள் பாடநூல் கழகத்துக்கு அந்த அப்ளிகேஷன் அனுப்புகிறார். உங்கள் பாடநூல் கழகத்தில் அவருக்கு ஏதாவது ஒரு பணி தர முடியுமா? உடனே எங்கள் போர்டு மீட்டிங்கை கூப்பிட்டு, ஜீவானந்தத்தின் பேரனுக்கு இந்த தமிழக அரசில் ஒரு இடம் கிடைக்காத அந்த தமிழக அரசு இருந்து பயனே இல்லை, நான் பாடநூல் கழக தலைவராக இருக்கிறதுல அர்த்தமே இல்லைன்னு சொல்லி முதலமைச்சரை மீண்டும் சந்தித்து தலைமைச் செயலாளரை சந்தித்து, தலைமைச் செயலாளர் இறையன்பு சொன்னார், அங்கே இருக்க ஐஏஎஸ் அதிகாரிகளெல்லாம் கூப்பிட்டு கண்ட நாய்களுக்கெல்லாம் இங்கே அப்பாயின்மெண்ட் போட்டுக்கிட்டு இருக்கான். இறையன்பு ஐயாவோட வாயிலிருந்து இந்த வார்த்தை வரவே வராது. அவர் கோவப்பட்டு கண்ட நாய்களுக்கெல்லாம் இங்கே அப்பாயின்மெண்ட் போட்டிருக்கான், ஜீவானந்தத்தின் பேரனுக்கு அப்பாயின்மெண்ட் போடலையா அப்படின்னு கேட்டு கிட்டத்தட்ட மூணு மாதமாக இன்னும் ப்ராசஸில் தான் இருக்குது, இன்னும் அப்பாயின்மெண்ட் போடல.
இதை நான் எதுக்காக சொல்கிறேன்னா, ஒரு அரசாங்க நிறுவனத்தில் ஒரு பொறுப்புக்கு வந்த பிறகு தான் தெரியுது ஒரு அரசாங்க ஃபைல் எப்படி மூவ் ஆகும்னு. ஆனால் விரைவில் இந்த மிகப்பெரிய பத்திரிகையாளர்கள் தோழர் ஜீவானந்தத்தின் மீது அன்பும் பாசமும் உள்ள தோழர்கள் இங்கே நிறைய பேர் இருக்கீங்க. விரைவில் ஜீவானந்தத்தினுடைய பேரன் ஜீவானந்தத்திற்கு இந்த தமிழக அரசு பணி வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் பத்திரிகையாளர்களுக்கு இடத்துல நான் கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி இடத்துல தான் நம்ம பெட்டிஷன் போட முடியும். முதலமைச்சர்கிட்ட நேரடியாக சொல்லிட்டேன். இருந்தாலும் அந்த அரசினுடைய விதிமுறைகளின்படி பல மேஜைகளுக்கு இன்னும் அந்த பேப்பர் போய்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இன்னைக்கு அருமை அருமையான அன்பு சகோதரர் அமீர் அப்பாஸ் அவர்களுடைய நூல் மிக சிறப்பாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அவருடைய அந்த நூல்களை நான் படிக்கும் பொழுது கிராமத்தினுடைய படிமங்கள் தான் நிறையா இருந்துச்சு. கிராமத்தில் இருக்கிற ஆளுங்க எப்பயுமே ஒரு டைப்பாக இருப்பான், பார்த்துருப்பீங்க. இளவு வீட்டில் கூட அவனுடைய கேரக்டர் ஒரு மாதிரி இருக்கும். நம்ம டவுனில் டெத்து வீடு பார்த்தீங்கன்னா ரொம்ப சைலண்ட்டாக ரொம்ப மெக்கானிக்கலாக இருப்பாங்க. வாங்க, ஆ சரி, it's okay, மாலை வைப்பேன், அந்த அப்படிமா கிளம்பிடுவாங்க. கிராமத்தில் அந்த இலவை பறி கொடுத்தவன்ட்ட ரெண்டு வார்த்தையாவது பேசாமல் வரமாட்டான். அதனால் அந்த தாத்தாவை பறி கொடுத்தவர் இப்படி வாசலில் நிற்பார். அவர்கிட்ட போய் ஒரு கேள்வி கேட்பான் எல்லாரும், இறந்துட்டாரா அப்படின்னு. இது எப்படிப்பட்ட கேள்வி பாருங்க. இறந்துட்டாரான்னு அவன் அதுக்கு என்ன பதில் சொல்லுவான்? ஆமாம். எத்தனை மணிக்கு? அஞ்சரைக்கு. அஞ்சரைக்கா? ஏன் நாலரைக்குனா எழுப்பி விட்டுருவியா அவரை? அவர் இறந்த டயத்தை கேட்டு என்னத்தை சாதிக்க போகிறார்? நாலரைக்கா? எப்படி அப்படின்னா, எப்படியா செத்துருப்பார் அவர்? எல்லாரும் சாகிற மாதிரி தானே செத்துருப்பார். அதுக்கு இந்த கூறுகட்டையும் பதில் சொல்லிகிட்டு இருப்பேன். மூன்றரை மணிக்கு நெஞ்சு வலிக்குன்னு சொன்னார் மாமா. பக்கத்து வீட்டில் ஒரு டாக்டர்கிட்ட கொண்டு போனால் அவர் டவுனுக்கு கொண்டு போக சொல்லிட்டாரு. அதனால் அங்கே போகிற வழியிலே இறந்துட்டார். உடனே இவன் விசாரிக்கிறவன், உன்னை யார் டவுனுக்கு கூப்பிட்டு போக சொன்னது? அதான் பக்கத்து வீட்லேயே ஒரு டாக்டர் இருக்கார்ல, அவர்கிட்ட காமிச்சிருக்கலாம்ல. என்னடா நம்ம தான் ஏதோ பிளான் பண்ணி கொன்ன மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்கானுங்கன்ட்டு அடுத்து வர்றவன்ட்ட டாப்பிக்கை மாற்றிட்டான். எப்படி இறந்தார்? பக்கத்து ஒரு வீட்டில் ஒரு டாக்டர் இருக்கார்ல, அவர்கிட்ட காட்டினா அவர் கையை பிடிச்சாரு, முடிஞ்சுன்னு சொல்லிட்டாரு. அதுக்கு இவன் பக்கத்து வீட்டில் இருக்கவன்லாம் ஒரு டாக்டரா, டவுனுக்கு கொண்டு போயிருக்கலாம்ல, என்னடா அப்படி சொன்னால் இப்படிங்கிறான், இப்படி சொன்னால் அப்படிங்கிறான்ட்டு. அடுத்த கேள்விக்கு ரெண்டையும் சேர்த்து சொல்லிட்டான் பதில். எப்படி மாப்பிள்ளை இறந்தார்? பக்கத்து வீட்டு டாக்டர்கிட்ட கொண்டு போனோன்னா அவர் டவுனுக்கு கொண்டு போக சொல்லிட்டார். டவுனுக்கு போகிற வழியிலேயே எதுக்கு ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரிக்காக தூக்கிட்டு போனேன், வீட்டிலே வச்சுருந்தா நிம்மதியாக இருந்திருப்பார்ல. ஐயோ எது சொன்னாலும் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கானேன்ட்டு அவன் கடைசியாக என்ன பதில் சொல்லியிருப்பான் அந்த அஞ்சாவது ஆளுக்கு, எப்படா இறந்தார் அப்படின்னா அவர்கிட்ட எழுப்பி கேட்டுக்க, இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறதுன்னா அது எப்படி கேட்க முடியும், தெரியுதில்ல, போட வேலையை பார்த்துட்டு. இளவு வீட்டில் கூட ரொம்ப கூலாக பேசிக்கிறானுங்க. அந்த கிராமத்தினுடைய மனிதர்களை அப்படியே வந்து ஒரு கிராம ராஜகம்பீரத்தில் பிறந்ததுனால அப்படியே படம் பிடிச்சிருக்கார். ஒரு கிராமத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள், நகரத்தில் இருக்கக்கூடிய திருவிழாக்களுக்கும் கிராமத்தில் இருக்கிற திருவிழாக்களுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. சாமியை கொண்டு வருவாங்க, திடீர்னு சந்துக்குள்ளேருந்து ஒரு பத்து பேர் வருவாங்க. ஏய் சாமி எங்கே சந்துக்குர்ற, என்ன நேராக ஓட்டுவியா அப்படின்னு. ஏ நாங்கள் செலவழித்து ஓட்டுறோம்டா, உன் சௌகரியத்துக்கெலாம் ஓட்ட முடியாது சாமியா. ஏ நானே கேட்குறேன்டா சாமியா, சாமியா எங்கள் சந்துக்கு நீ வரியா இல்லையா? சாமி என்னைக்கு வாயை திறந்து பேச, அது இந்த இப்படியே பார்க்கேன். ரெண்டு பேருக்கு இடையில அடிதடியாகி போலீஸ் ஸ்டேஷனில் படுத்து கிடக்கிறான். சாமி அனாதையாக நிற்கிது. இப்படி நடக்கும் கிராமத்தில். இந்த மாதிரி காட்சிகளை எல்லாம் ரொம்ப அழகாக தத்ரூபமாக படம் பிடித்து தன்னுடைய கவிதைகளில் மிக அருமையாக அந்த கிராமங்களை படம் பிடித்து அந்த கவிதைகளை மிக அருமையாக தந்திருக்கிறார் நம்ம அப்பாஸ். அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது விருந்தோம்பல்னு ஒரு கவிதை. அதில் ரொம்ப அழகாக சொல்கிறாரு, வீட்டு வாசலில் கரையும் காகங்கள் கரைவதும் யாராலும் நினைத்து பார்க்க முடியாத ஒருவன் புறையேறி தும்மும் போதும் யாரோ நினைக்கிறார்கள் என்று சொல்வது இன்னும் வண்ணங்கள் இழந்த வாழ்க்கையிலும் வானவில்லை நமக்கு நினைவுபடுத்துகிறது. இந்த விருந்தோம்பல்ங்கிறது இன்னைக்கு இல்லாமே போயிடுச்சு. முன்னையெல்லாம் வீட்டுக்கு வர்றவங்கள வாங்க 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 நீங்கள்லாம் நம்ம வீட்டில் சாப்பிட சொன்னால் சாப்பிடவா போகிறீங்க அப்படின்றான். இப்போ வர்றப்பே வந்தவன் அப்படியே சொன்னாலும் நீ என்ன விட்டுறவா போகிற, சாப்பிடாம அனுப்பிவா மாப்பிள்ள அப்படின்னு. அப்படியே சாப்பிட்டாலும் பிள்ளைகளை இரநூறுவா கொடுக்காமையா போயிடுவா அப்படின்னு. இவன் ஐம்பது ரூபா டீயை கொடுத்துட்டு இரநூறுவாய்க்கு அடியை போடுறேன். அப்படியே கொடுத்தாலும் அவன் பிள்ளைய என்ன வாங்கவா போகுது, அப்படியே வளர்த்துருக்க ரோசக்கார பிள்ளை. கடைசி வரைக்கும் இவனும் காசு கொடுக்கல, அவனும் சோறு போடல, வாயிலேயே ரவை வாங்கி உப்புமாக்குன்றாங்க. இன்னைக்கு எல்லாம் இப்படித்தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த விருந்தோம்பலை பற்றி என்ன அழகா பாருங்க. ஒரு காகம் கரையும் போது யாரோ நம்ம வீட்டுக்கு வருவார் என்று பேசிக்கொள்வதும், ஒருவர் தும்மும் போதும் இருமும் போதும் நம்ம யாரோ நினைக்கிறார்கள் என்று இன்னும் பேசிக்கொள்வதும் விருந்தோம்பல் என்ற வானவில் இன்னும் நமது மனத்தில் நிலைத்திருக்கிறதுன்னு எழுதியிருக்காரு. அதுதான் அப்பாசினுடைய தனி முத்திரை.
இது மாதிரி நல்ல நல்ல கவிதைகளை எல்லாம் மிக அருமையாக அப்பாஸ் வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. அதில் வந்து புதிய ரதத்திலே ஜோடித்து உன்னை ப ஊர்வலத்தில் அழைத்து சென்றாலும், ஆயிரம் மலர்களை உன்மேல் படுக்கையில் போட்டு உன்னை ஊர்வலத்தில் அழைத்து சென்றாலும் நீ போகப் போவது புதைகுழி தானே. என்ன அருமையாக, புது ரதத்தில் கூட்டு போனாலும் ஃப்ரெஷ்ஷு ஃப்ளவர் மாலையாக போட்டிருந்தாலும் கொண்டு போய் புதைக்கத்தானடா போகிறேன். என்ன எளிமையாக ஒரே லைனில் முடிச்சிட்டாரு பாருங்க. மேட்ரு முடிய போது என்னடி புது ரதம் புது பூவு எதுவாக இருந்தாலும் மேட்ரு முடிய போது என்ன வாழ்க்கையினுடைய அந்த இறுதி கட்டத்தை எவ்வளோ எளிமையாக சொல்கிறார் பாருங்க. பயலுக சொல்லுவாங்க ரொம்ப அருமையாக, சார் முதல் இரவுக்கும் அந்த கடைசி இரவுக்கும் என்ன சார் வித்தியாசம் அப்படின்னு. எனக்கு தெரியாதான்னு அவன் சொன்னான் ரொம்ப அழகாக, பூவை கீழே போட்டு நம்ம மேலே படுத்திருந்தோம்னா முதல் இரவு சார், நம்மளை படுக்க போட்டு பூவை நம்ம மேலே போட்டிருந்தாங்கன்னா அது லாஸ்ட்டு சார்ன்றான். ஒரு பூவை வச்சு அவன் எப்படி சிந்திக்கிறான் பாருங்களேன். அது மாதிரி ஒரு பூவை வச்சு நம்ம ஆரூர் தமிழ்நாடான்னு சொன்னார் பாருங்க. அந்த பூ என்பது எப்படி ஒவ்வொரு இடத்திலும் பயன்படுகிறதுங்கிறத ரொம்ப அழகாக தன்னுடைய கவிதையில் சொல்லியிருக்காரு. இன்னும் அவருடைய கவிதைகளை பற்றி நிறைய சிந்தனைகளையும் நிறைய கருத்துக்களையும் சொல்ல எனக்கு ஆசை. ஆனால் மேடையில் நிறைய பேர் பேசுவதற்கு, செந்தில் கணேஷ் ராஜலட்சுமியோட பாட்டை கேட்குறதுக்கு, கவிஞர் ஏகாதசி என்னுடைய பையன் நடித்த ஒரு படத்தில் ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. என்னுடைய மகன் நடித்து அழகிய கண்ணேன்னு ஒரு படம் வெளிவரப்போகுது. சீனு ராமசாமியோட தம்பி விஜயகுமார் அதை இயக்கியிருக்காரு. என்னுடைய வகுப்பு தோழர் சேவியர் பிரிட்டோ மாஸ்டர் படத்தை எடுத்த சேவியர் பிரிட்டோ அதை தயார் பண்ணியிருக்காரு. அந்த படத்தில் முதல் சாங்கு கவிஞருடைய சாங்கு தான், வச்சு தான் செய்கிறாங்க வாயில தான் அடிக்கிறாங்கன்னு ரொம்ப அழகான ஒரு சமூக சிந்தனை உள்ள பாட்டு. என் பையனுடைய படத்துக்கு ஏகாதேசியினுடைய பாட்டு வந்தது உண்மையிலே எனக்கெல்லாம் ஒரு பெரிய பெருமை. அந்த ஒரு சமூக சிந்தனை உள்ள ஒரு பாடல். அதனால் நிறைய பேர் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள். ஒவ்வொருவரை பற்றியும் பேசுவதற்கு எனக்கு மிகப்பெரிய ஆசை இருந்தாலும் கவிஞர் அமீர் அப்பாஸ் அவர்கள் அன்போடு அழைத்ததன் காரணமாக இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து அவருடைய கவிதைகள் மென்மேலும் இன்னும் பல நூல்களை வெளியிடுவது மட்டுமல்ல, திரைப்படத்தில் உங்களுடைய பாடல் அடுத்து வெளியாவதற்கு என்னால் என்ன முடியுமோ அதை நான் செய்வேன் என்று சொல்லி, எங்கள் பாடநூல் கழகத்தில் உங்களுடைய படைப்புகள் வெளிவருவதற்கு நல்ல படைப்புகளை நீங்கள் தாருங்கள். அதில் நாங்கள் வெளியிடுவதற்கு நாட்டுடைமையாக்கப்பட்ட நூல்களை எல்லாம் எங்கள் பாடநூல் கழகம் இப்பொழுது வெளியிட்டு கொண்டிருக்கிறது. அண்மையில் பேராசிரியர் கா அன்பழகன் அவர்களுடைய நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டன. அனைத்து நூல்களையும் எங்கள் பாடநூல் கழகம் வெளியிட இருக்கிறது. பேராசிரியர் கா அன்பழகன் ஐயா அவர்களுடைய நூல்.
நாவலர் நெடுஞ்செழியன் அவர்களுடைய சிலை திறப்பிலே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அவருடைய நூல்களும் நாட்டுடைமையாக்கப்பட்டன. அந்த நூல்களும் விரைவிலே வெளிவர இருக்கிறது. நாவலர் நெடுஞ்செழியன் ஐயா ஒரு திருக்குறள் உரை எழுதியிருக்கிறார். ரொம்ப அற்புதமான உரை, உண்மை ரொம்ப அருமையான ஒரு அண்ணா படிச்சிருப்பாங்க. நான் திடீர்னு யார் கவிஞர் யுகபாரதி எனக்கு கொண்டு வந்து கொடுத்தாரு அந்த திருக்குறள் உரை. அவருடைய உரை ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த உரை ரொம்ப ரேர் காப்பியாக இருக்குது. அதை நாங்கள் எங்கள் பாடநூல் கழகத்தில் விரைவில் அந்த நாவலர் நெடுஞ்செழியனுடைய திருக்குறள் உரையை நாங்கள் வெளியிட இருக்கிறோம். அண்மையில் நமது கப்பலோட்டிய தமிழன் வ உ சி அவர்கள் அவர் எழுதிய திருக்குறள் உரையையும் இதுவரை யாருமே படித்திருக்க மாட்டார்கள். மணக்குடவர் உரையையும் திருக்குறளையும் க ஒப்பிட்டு ரொம்ப அழகாக எழுதியிருக்கிறார். அந்த உரை வந்து எங்கள் பாடநூல் கழகத்தில் அண்மையில் முதல்வர் அவர்களால் வெளியிடப்பட்டது. அந்த நூல் விரைவிலே புத்தக கண்காட்சியில் விற்பனைக்கு வரும். அதுபோல புத்தக கண்காட்சியில் அமீர் அப்பாஸினுடைய நூல்கள் எல்லோராலும் விரும்பப்பட்டு வாங்கப்படும் அளவிற்கு அவர் தன்னுடைய கவிதையை மென்மேலும் அவருடைய கவிதைகள் சிறப்படைந்து இலக்கிய உலகத்தில் அவருக்கென்று ஒரு தனி இடத்தை அவர் பெற வேண்டும் என்று உங்கள் அனைவரின் சார்பாக வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.